வாழ்தல் ஒரு கலை, சுகி சிவம் அவர்களோட புத்தகம். இன்னைக்கு இரண்டாம் பாகம் பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருந்தது முதல் பாகம். இரண்டாம் பாகம் பார்க்கலாம். முதல் பாகம் பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி சுகி சிவம் அவர்களுக்கு மிக்க நன்றி, இந்த ஒரு புத்தகத்தை நமக்காக கொடுத்ததற்கு. பார்க்கலாம். சுயத்தை இழக்காதீர்கள். கால சூழ்நிலையால் உங்கள் பதவிகளை பணிகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதற்காக கவலைப்பட வேண்டாம். அதற்கு பின்னும் உங்கள் இயக்கத்தை தடைப்படாமல் நடத்த முடியும் என்னும் தன்னம்பிக்கை உங்களுக்குள் அழகாக வேரூன்றி இருக்குமானால் நீங்கள் உங்கள் சுயத்தோடு வாழ்கிறீர்கள் என்று பொருள். அப்போது வாழ்க்கை வழங்கும் வற்றாத ஜீவரசத்தை உங்களால் வாரி குடிக்க முடியும். எனவே நீங்கள் நேர்மையான எந்த வேலையை வேண்டுமானாலும் செய்யுங்கள். யாரிடம் வேண்டுமானாலும் வேலை செய்யுங்கள். உங்கள் வேலை அடுத்தவரை சார்ந்து அமையலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை பிறரை சார்ந்து அமைந்துவிடக்கூடாது. உங்கள் வாழ்க்கை கப்பலின் சுக்கான் எப்போதும் உங்கள் கையிலேதான் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை படகின் திசையை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். துடுப்பை நீங்கள் வலித்தாலும் வலிக்காவிட்டாலும் படகின் திசை உங்கள் தீர்மானமாகவே இருக்க வேண்டும். ஆனால் இன்று அடுத்தவரை அண்டி பிழைப்பவர்கள் தான் மிகுதி. வேறொரு மரத்தின் நிழலில் ஒதுங்கி நிற்கும் தாவரங்கள் எப்படி வளர முடியாமல் வாழ முடியாமல் போகிறதோ அப்படியே வேறொருவன் நிழலில் ஒதுங்கி நிற்பவர்களெல்லாம் வாழ முடிவதில்லை. இவர்கள் வாழ்க்கைக்கு பழகாத தொலைவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நம் வாழ்க்கை நம் கையில் என்னும் உண்மையை உணரும் போதுதான் அவர்கள் வாழ்க்கை என்னும் வசந்த மண்டபத்திற்குள் புக முடியும். வாழ்க்கை எனும் குதிரையின் கடிவாளத்தை உங்கள் கையிலேயே எப்போதும் வைத்திருக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கை என்பது என்னவென்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாழுவதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். வாழும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை எங்கே இருக்கிறது? கல்விக்கூடங்களில் படிக்கும் மாணவர்கள் படிப்பு முடிந்தால் பிறகே வாழ்க்கை ஆரம்பமாகும் என்று கற்பனை செய்கிறார்கள். ஆனால் படித்தவர்கள் ஒரு வேலை கிடைத்து விட்டால் போதும், அதன் பிறகு வாழ்க்கை வசப்படும் என்கிறார்கள். வேலைக்கு போகிறவர்கள் திருமணத்திற்கு பின்னரே, அதாவது நல்ல பெண்ணை பார்த்து மணம் புரிந்து கொண்டால் போதும் வாழ்க்கை அமைந்துவிடும் என்று கனவு காணுகிறார்கள். பிறகும் அடிப்படை தேவைகள் அனைத்தையும் பெற்றுவிட்டால் போதும், அப்போது அந்த கணம் என் வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும் என்கிறார்கள்.
இவர்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கவே இல்லை. வாழ்க்கையின் தொடக்கத்தை ஒத்தி போட்டு ஒத்தி போட்டு வாழ்க்கைக்கு பதில் மரணத்தை சந்திக்கிறார்கள். மரணத்தின் போது கூட ஏமாற்றத்தை மறைக்க மறுபிறப்பில் வாழ்வோம் என்று முணுமுணுக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கை எப்போதோ ஆரம்பமாகி விட்ட ஒன்று. உங்கள் அனுமதியின்றியே உங்கள் வாழ்க்கை தொடங்கிவிட்டது. இனிமேல்தான் அதன் ஆரம்பம் என்று நீங்கள் ஒத்தி போடுவது வேடிக்கையான வினோதம். உண்மையில் பிறகு வாழ்ந்து கொள்ளலாம், பிறகு வாழ்ந்து கொள்ளலாம் என்று கருதுபவர்கள் எப்போதுமே வாழ முடிவதில்லை. நாடகத்திற்கு ஒத்திகை உண்டு. ஒத்திகையில் தவறாகச் செய்த ஒன்றை நாடகத்தில் சரியாகச் செய்து விடலாம். ஆனால் வாழ்க்கைக்கு ஒத்திகை கிடையாது. ஒத்திகையே இல்லாத, இடைவெளியே இல்லாத, நிறுத்த முடியாத நாடகம் வாழ்க்கை. எப்போதும் வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. தூங்கும்போது கூட வாழ்க்கையை சிறிது நிறுத்தி வைக்க முடியாது. தூங்குதலிலும் வாழ்க்கை விழித்து கொண்டிருக்கிறது. ஆம், நீங்கள் தூங்கும் போதும் வாழ்க்கை விழித்து கொண்டிருக்கிறது. இருக்கட்டும். பலர் வாழ்க்கையை பற்றி வரையறை கூறச் சொன்னால் அழகாக கூறுவார்கள். வாழுவது எப்படி என்று அறிவுரை கூறச் சொன்னால் மணிக்கணக்காகச் சொல்வார்கள். வாழ்க்கையை பற்றிய தங்கள் கருத்தில் ஆணித்தரமாக நிலைத்து நிற்பார்கள். தங்கள் கொள்கைப்படியே வாழ்வை அமைத்து கொள்ள களமிறங்கி இடையறாது போராடுவார்கள். ஆனால் வாழ மட்டும் மாட்டார்கள். இவர்கள் கொள்கைகள் சரியாக இருக்கலாம். இவர்களின் செய்கைகள் சிலாக்கிக்கத் தக்கவையாக தோன்றலாம். நான் கவனித்து பார்த்ததில் இவர்களெல்லாம் ஒன்றை இழந்து விடுகிறார்கள். அதுதான் வாழ்க்கை. ஒரு பக்கத்தில் வாழ்க்கை பற்றிய கொள்கைகளை நிறுவி அதை புரிந்து கொள்ள முயன்று கொண்டிருக்கும் போதே மற்றொரு பக்கம் வாழ்க்கையை இவர்கள் தவறவிட்டு விடுகிறார்கள். கல்யாணச் சந்தடியில் தாலி கட்ட மறந்தவரின் கதைதான் இவர்கள் நிலையும். சில பேர் புரோகிதருக்கு தாலி கட்டி விடுகிறார்கள். உண்மையில் வாழ்க்கை புறப்பொருள்கள் சார்ந்து உருவாக்கப்படும் சித்தாந்தங்களில் இல்லை. அகத்தை சார்ந்து உருவாக்கப்படும் அரைகுறை வேதாந்தங்களில் இல்லை. வாழ்க்கை என்பது ஒவ்வொரு சம்பவத்திலும் இருக்கிறது. காலத்தின் சிறு கூறான ஒவ்வொரு கணத்திலும் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்விலும், அந்த நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு கணத்திலும் பரிபூரணமாக வாழுவதுதான் வாழ்க்கை. உயர்துடிப்புடனும் உணர்வு பூர்வமாகவும் ஒவ்வொரு செயலையும் செய்வது, பரிபூரணமாக அதில் ஒன்றியிருப்பது, சம்பவங்களை விட அதன் அனுபவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, இதுவே வாழ்வை துவக்குவதற்கான முதல் படிக்கல். நன்றி. அடுத்த ஒரு பாகத்தில் நம்ம அனுபவித்தலே வாழ்வு அப்படின்ற ஒரு இரண்டாம் பாடத்தை நம்ம பார்க்கலாம்.